டாக்டருக்கு முன்னாடியே சொல்லுது, நான் தண்ணி குடிக்கிறேன் ஆனால் யூரின் போக முடியலை, என்ன பிரச்சனை அப்படின்னு டாக்டர் கேட்கும்போது, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் வந்து கழிப்பிட வசதி வந்து அடிப்படை வசதி சரியான முறையில் இல்லை. மொத்தம்
என் மகளே இங்கே படிக்கிறா. என் மகள் வந்தோடனே வயிற்று வலின்னு சொல்லுவா, வந்தோடனே யூரின் இருக்காத போவா. என்ன காரணம்னா, ஏன் நாங்கள் இங்கே போக முடியலம்மா, அந்த வா- வாடையிலே எங்களால் இருக்க முடியலம்மா, சாப்பிட முடியலம்மான்னு சோறை கொண்டு வரதை கொண்டு வந்துடுது. இவ்வளோ பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதில்.
நான் லெவல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்களால் பாத்ரூமே போக முடியலை, ஸ்மெல் அடிக்குது. அதனால் நிறைய பேர் போகாமல் இருக்கனால நிறைய பேர்த்துக்கு வயிற்றுல பிரச்சனை வருது.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பிரதான சாலையில் அமைந்துள்ளது அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தரம் உயர்த்தப்பட்டு தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மாணவிகள் படித்து வருகின்றனர். சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா வ வருடந்தோறும் பொதுத் தேர்வுகளில் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு போன்ற பொதுத் தேர்வுகளில் மாவட்ட அளவில் முதலிடமும் இரண்டாம் இடமும் தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருகிறது. கல்வியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுப்பது கழிப்பறை பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மாணவிகளுக்கு பயன்படுத்தும் கழிப்பறை என்பது மிக மோசமாக இருந்து வருவதாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கவலையுடன் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இங்கு மாணவிகள் பா பாத்ரூம்கள் செல்ல செல்லாமல் இருப்பது பல்வேறு உடல்நல சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று பெற்றோர்களின் கோரிக்கையாகவே இருக்கிறது. இப்போ நம்மளோட பெற்றோர் ஒருத்தருக்கா அவங்கள்ட்ட கேட்போம்.
பிரச்சனை என்ன கேட்டால், என்னுடைய பெண்ணு நான்கு வருஷமாக இங்கே வந்து படித்து கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் இறுதி ஆண்டு தேர்வில் வயிற்று வலி காரணமாக எங்கிட்ட வந்துச்சு. அப்போ அது விஷயமா நாங்கள் வந்து மருத்துவமனையில் செக் பண்ணும்போது சிறுநீரில் வந்து கல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அப்புறம் அதை வந்து வைத்தியம் பார்க்குறதுக்கு மேல்முறையீடு கொண்டு போனோம். கொண்டு போன இடத்துல அவங்க கேட்ட டாக்டர் கேட்ட ஃபஸ்ட்டு இது வந்து என்னென்னு கேட்டாங்கன்னா, மொதல் இந்த பொண்ணு நல்லா தண்ணி குடிக்குதான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு அந்த பொண்ணு சொல்லுது, டாக்டருக்கு முன்னாடியே சொல்லுது, நான் தண்ணி குடிக்கிறேன் ஆனால் யூரின் போக முடியலை, என்ன பிரச்சனை அப்படின்னு டாக்டர் கேட்கும்போது, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் வந்து கழிப்பிட வசதி வந்து அடிப்படை வசதி சரியான முறையில் இல்லை. மொத்தம் ரெண்டாயிரம் பேர் குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் லைனில் நிற்க வேண்டியிருக்கு. அப்படியே லைனில் போய் நின்றாலும் இங்கே மோசமாக இருக்குது, சுத்தம் பண்ணுறது சரியான முறையில் சுத்தம் பண்ணுறது இல்லை. அதனால் கூடுமான வரைக்கும் பெண்கள் யாருமே நாங்கள் வந்து கழிப்பறைக்கே போகிறதில்ல. அப்போ என்னம்மா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வீட்டுக்கு வந்ததே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது, அது விஷயமா நான் வந்து தலைமை ஆசிரியரெல்லாம் சந்தித்து இந்த விஷயத்தை இந்த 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 கல்வியாண்டின் முதல் மாதமே நான் வந்து அவங்ககிட்ட சொன்னேன். தலைமை ஆசிரியர்கிட்ட சொன்னேன். தலைமை ஆசிரியர் சொன்னாங்க, இது கழிப்பறைக்குன்னு ஒரு ஆள் தான் இருக்குது, அதனால் எங்களுக்கு அதை பண்ணுறதுக்கான இதுகளை நாங்கள் வந்து அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம், ஆனால் அதுக்கான வசதிகளை இன்னும் இது வரைக்கும் செய்து கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் கேட்டோம், ஏன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் பிள்ளைகள் வந்து எப்படி வந்து நல்லா படிக்குங்க, ஏன்னா இந்த மாவட்ட அளவிலே வந்து இது இந்த அரசு பெண்கள் மேல் மேல்நிலைப்பள்ளி மானாமதுரை பள்ளி முதல் பள்ளியாகவும் டென்த்துலேயும் சரி, பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்புலையும் சரி, முதல் மாவட்டத்திலே முதல் மதிப்பெண்ணாக பெறுது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தான் நாங்கள் எங்களுடைய குழந்தைகள், என்னுடைய சகோதரர் குழந்தைகளையும் இங்கே தான் பெண்கள் குழந்தை பூராமே இங்கே தான் சேர்த்துருக்கோம். எங்களுக்கு தேவை அடிப்படை வசதியான கழிப்பறை வசதியை நன்ற நன்றாக மாவட்ட நிர்வாகமும் கல்வி நிர்வாகமும் சேர்ந்து இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டு, அதே போன்று பெண்களுக்கு வந்து இங்கே பள்ளிக்கூடத்திற்கு வராங்க, சைக்கிளை கொண்டுட்டு வராங்க. சைக்கிளை கொண்டுட்டு வந்து தகுந்த பாதுகாப்பு இல்லாமல் உள்ளே கொண்டு வைக்க முடியாமல் வெளியிலே கொண்டாந்து வைக்கிறாங்க. அதனால் வந்து இது வந்து பாதுகாப்பு கேடு அப்படிங்கிற வசதியும் ஏற்படுகிறது. அதையும் இந்த மாவட்ட நிர்வாகமும் கல்வி நிர்வாகமும் சேர்ந்து எங்களுக்கு இந்த பள்ளிக்கு நல்ல ஒரு கட்டிட கட்டிட அமைப்பு கொண்ட கழிப்பறையை அமைத்து கொடுக்கவும், மேலும் இந்த கழிப்பறை வந்து கட்டி இருபது வருஷம் ஆச்சு. அதனால் கூடுமான வரைக்கும் நவீன கழிப்பறையை உருவாக்கி இந்த பள்ளியை அரசு பெண்கள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை தரம் உயர்த்தி இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலை தனியார் தனியார் பள்ளிகளை காட்டிலும் இந்த அரசு பெண்கள் மேல் மேல்நிலைப்பள்ளி மானாமதுரை பள்ளி மாவட்டத்திலே முதல் மதிப்பெண்ணாக வருவது என்பது எங்களை போன்ற பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பதை கூறி இதை கா மாவட்ட நிர்வாகமும் கல்வி நிர்வாகமும் விரைந்து நடவடிக்கை எடு எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பள்ளி
மேலாண்மை குழுவில் உறுப்பினராக இருக்கிறேன். வந்து ஸ்கூலில் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வர்றோம். வந்து வந்து பார்ப்போம், பாத்ரூம்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்ப்போம். அப்படியே யூரின் போனது அப்படியே தேங்கி இருக்குது. வகுப்பறை பக்கத்துலேயே இருக்குது, பா பாத்ரூம் இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு அந்த வாடை அடிக்குது. இதனால அந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப பிரச்சனை. என் மகளே இங்கே படிக்கிறா. என் மகள் வந்தோடனே வயிற்று வலின்னு சொல்லுவா, வந்தோடனே யூரின் இருக்கிறத போவா. என்ன காரணம்னா, ஏன் நாங்கள் இங்கே போக முடியலம்மா, அந்த வா- வாடையிலே எங்களால் இருக்க முடியலம்மா, சாப்பிட முடியலம்மான்னு சோறை கொண்டு வரதை கொண்டு வந்துடுது. இவ்வளோ பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதில் இடையில எங்கள் பள்ளி வந்து அரசு மேல்நிலைப் பள்ளி சிவகங்கை மாவட்டத்திலே முதல் இடத்துல இருக்குது. இந்த பள்ளிக்கு இன்னும் மென்மேலும் நாங்கள் ஒரு நாங்கள் செய்யணும்னா இதைத்தான் செய்கிறோம். நல்லது செஞ்சு கொடுக்கணும்னு உயர் அதிகாரிகள் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
போக முடியலை, ஸ்மெல் அடிக்குது. அதனால் நிறைய பேர் போகாமல் இருக்கனால நிறைய பேர்த்துக்கு வயிற்றுல பிரச்சனை வருது. எங்களுக்கு லேடிஸ்க்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதனால அங்கே போக முடியலை. பாத்ரூம் வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்களால் அங்கே போகவே முடியலை. க்ளாஸில் இருக்கும் போதெல்லாம் அந்த ஸ்மெல் வருது, வாமிட்டிங்காக இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. எங்களால் போக முடியல, கம்ஃபர்டபுளாக எங்களால் போக முடியல.
மொத்தம் எத்தனை மாணவிகள் படிக்கிறாங்க?
மொத்தம் ரெண்டாயிரம் மாணவி படிக்கிறாங்க. அதில் வந்து போயிட்டு போயிட்டு வர முடியலை. பாத்ரூம் மூணு பாத்ரூம் நாலு பாத்ரூம் இருக்கனால எல்லாருமே போயிட்டு வர முடியலை. சில பேர் போகாமலே உட்காந்துக்கிறாங்க. அதனால நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளம் வருது. ஸ்கூலில் நிறைய பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.